கவப்போகிறது பார் முழு சூரிய கிரகணம் பிரிக்கப் போகிறது இப்பொழுது கிரகணத்தின் காரணமாக உன் சக்தியை விட்ட ஒரு சாதாரண பாம்பு இப்பொழுது கிரகணத்தின் காரணமாக உன் சக்தியை விட்ட ஒரு சாதாரண பாம்பாகிவிட்டாய்

உண்மையை சொல்ல வேண்டி வந்தா முதல்ல தான் சொல்லுவேன்னு சொன்னேன் அந்த நேரம் வந்துருச்சு நடந்தத சொல்றேன் தேவி நன்மைக்காக செய்யற முயற்சியில தோத்து போயிடக்கூடாது கிரகணம் புடிச்சு விரதம் ஆகாம போயிடுமோன்னு நீ கவலைப்படாத நான் ஜெயிக்க வைக்கிறேன் உனக்கு தெய்வம் உதவி செய்யாம போகலாம் தர்ம உதவி செய்யாம போகலாம் இயற்கை உதவி செய்யாம போகலாம் காதலிக்கிறேன் புனிதமான புனிதமான காதலே கோடி சூரியனை உதிச்சு இந்த உருவத்தோடய உன் விரதம் செய்ய வைக்கும் நாதத்துல இருந்து இயற்கை பிறந்தது உண்மைதான் இந்த நாதமே உன்ன அந்த சக்திகிட்ட சேர்த்திருந்த இது போன்ற புதுமையினை இமயமலை அறிந்ததில்லை புனிதரெலும் முனிவர் செய்யும் தான் இதற்கு இணையும் இல்லை கையிலமலை கூடாதுகின்ற யோகம் இது அல்லார சிலை கூட கரைகின்ற சாதம் இந்த ஆதிசக்தி சன்னிதிலிருந்து அசையக்கூடாது அங்க சுசிலா விரதத்தை கெடுக்க அழுவ சக்தி அவளை சூழ்ந்து கோர தாண்ட அவ விரதத்தை காப்பாத்தி என் லட்சியத்தை நீங்க தான் நிறைவேற்றணும் இந்த மன உங்கள உங்களை அழிச்சிட்டு போவோம் விலா இப்ப வந்தீங்க இன்னைக்கு நீ என்ன அழகா இருக்க தெரியுமா உன்ன உன்னை போது ஒரு நிமிஷம் கூட உன்னை விட்டு வைக்க கூடாதன்னு தோணுது காலை கழுவிட்டு வந்து அம்மானே வணக்கம் பண்ணிக்கங்க ம்ம் நீ எழுந்திருச்சு குளிச்சிட்டு பட்டு சேலை கட்டிக்கிட்டு பூ வச்சிகிட்டு வந்தே ਪਰ இன்னைக்கு உன்னோட நிறைய இடத்துக்கு போன இருக்கேன் ஒரு ஓய்வு விடுதி இருக்கு அது ரொம்ப அழகான அறைங்கள்லாம் இருக்கு அதுல நீயும் நானும் முதல் இரவு மாதிரி ராத்திரி பூரா அங்கேயே இருக்கணும் விடிஞ்சு வெளியே வரக்கூடாது சரியா ஏன் பேசாம இருக்க வா அது சொல்லாதீங்க தாய் பாகியத்துக்காக அந்த தாய்க்கு புனிதத்தோட செய்யற நோம்பு இது தேவி வந்து சொல்ற வரையில நான் இங்க இருந்து எழுந்திருக்க கூடாதுன்னு எனக்கு சொல்லிருக்கேன் எங்க இருந்து வந்தான்னு தெரியாது எப்ப எங்க போவான்னு தெரியாது அவ பேச்சு என் பேச்சு கூட பெருசா போச்சா உனக்கு இந்த கதை எல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது இன்னைக்கு நான் நினைச்ச மாதிரி நடக்கணும் இந்த பூஜை கீஜை எல்லாம் விட்டுட்டு உடனே என்னோட எழுந்திரி வரப்போ இல்லையா இன்னைக்கு ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா விரதம் பூர்த்தி ஆயிடும் நமக்கு நன்மைங்க நடக்குங்க இன்னைக்கு மட்டும் அந்த யோசனை எல்லாம் வேண்டாங்க புருஷனை பக்கத்துல வச்சு விருதம் இருக்கிறதான பதிவு லட்சணம் டேய் ராகவா என்னடா இது எல்லாருக்கும் புத்தி சொல்றவன் நீயா இப்படி பேசுறது நான் பக்கத்து விட்ட முன்னாடி வர சொன்ன

இந்த விரதம் பூர்த்தி ஆற வரைக்கும் கடவுளே வந்து சொன்னாலும் இந்த இடத்தை விட்டு நகராதீங்க நகர்ந்த ஆகணும் நகர கூடாது இதயத்தின் லட்சம் புனிதமா இருக்கும்போது யாருக்கும் பயப்படாதீங்க எதுக்கும் பயப்படாதீங்க விரதத்தை பூர்த்தி செய்யுங்க உட்காருங்க அண்ணி என் பேச்ச தட்டி அவ திரும்ப உட்காந்தானா அவளுக்கு வாழ்வே இல்லைன்னு தெரியும் வா வா அண்ணி உண்மையிலேயே நீங்க இந்த தாயை நம்பினா அந்த அம்மன் மேல பாரத்தை போட்டுட்டு பிரணயமே வந்தாலும் சரி இந்த விரதத்தை பூர்த்தி செய்யுங்க உட்காருங்க அண்ணி கட்டிக்கிட்ட என்ன விட இப்ப நீதான் தான் அவளவும் கட்டுப்பாட்டுல வச்சிருக்க புருஷன் விட்டுடுறேன்னு சொல்லியும் மனைவி பிடிவதம் செய்றான்னா கண்டிப்பா அவளுக்கு இன்னும் ராம்பலையோட துணை இருக்கணும் ஏய் பா செங்கோட பாயலேன் நீ எங்க ராகவம் இல்ல அவன் வாயில இந்த மாதிரி வார்த்தையே வராது அவரே இப்படிப்பட்ட கீழ்த்திரமான வார்த்தையை சொல்ல வைச்ச நீ மனுஷனே இல்லை வீசா திடாரி விசாசிட்டான் நான் விசாசைதான் ஏன் மச்சனா அண்ணி மத்தியில உள்ள தகாத சம்பந்தத்தை சமாளிக்கிறியே நீ ஒரு பார்ப்பலையா டேய் ரே என்ன என்ன அடக்கம் ஏன் பொண்டாட்டி ஏன் இஷ்டம் மிருகமா மாறுற நீ மிருகமா மாறினால்தான் ஏன் பொண்டாட்டிட்ட தகவல் சம்பந்தம் வச்சுருக்க பூர்த்தியாகி அந்த தாயின் முக்கன் அகன்ற ஜோதியாக தோன்றும் சமயத்தில் நீ அவசரப்பட்டு இங்கிருந்து நகர்ந்தால் அனைத்தும் வீணாகிவிடும் எல்லாவற்றையும் மகாசக்தியிடம் விட்டுவிட்டு அகன்ற ஜோதிக்காக ஆராதனை அம்மன் முன்னால் தேவி ஏற்றிய ஒன்பது அகன்ற ஜோதிகள் இருந்து கொண்டிருக்கும் போது நீ அவளை தீண்ட முடியாது அங்கே தேவியின் விரதம் சிறிது நேரத்தில் பூர்த்தியாகி திவ்ய ஜோதி எரிய போகிறது அதற்குள் உன் தீய சக்திகளை கடும் புயலாக்கி அந்த அங்கே மஞ்சள் கும்பத்தோடு பாவசக்தி விளையாட கொண்டிருக்கையில் அந்த சௌபாகியத்தின் ஆத்மசாட்சி நீமையாகி போறாயா ஆத்ம ஜோதியை

வராது நீ இங்கு என்னை நானே உன் முன்னால் ஜோதியா ஏற்றுக்கொள்கிறேன் அம்மாள் மமும் தாம்பாட பிரம்மகணிதமும் பொய்மையனும் பராசக்தி நிலா என்னால எனக்கு எத்தனை உணவநரங்க கடச்சாங்க உங்க உலகத்துல இருக்கிற பாசமா இருக்கட்டும் நேசமா இருக்கட்டும் அந்த தேவலோகத்துலயும் கூடக் கூடியது இந்த உலகத்து விட்டு போறதுக்கு எனக்கு மனசு வரவே இல்ல انا அந்த உலகத்துக்கு தகுਉதுகா உங்களுக்கு மதி வாழ முடியாத துर्दिष्ट சalini என்ன மறக்க மாட்டீங்க விஜய் பருத்தப்படாதப்பா கவலைப்படாது அமைதியாரு எனக்கு யாரும் ஆறுதல் சொல்ல வேண்டாம் நான் நல்லாவே இருக்கேன் எனக்கு ஒன்னு ரிலாக்ஸ் எனக்கு சின்ன ஆவல ஏய் எனக்கு ஒன்னு ஐம் ஓகே ஒன்னு ஓகே பூரோகவாசிகளின் கலாச்சாரத்திற்கும் கட்டிய தாரிக்குள்ள புனிதத்திற்கும் கடவுள் கூட பிரிக்க முடியாத காதலுக்குள்ள சக்திக்கும் அன்பளிப்பாக என் அருமை மகளை அனுப்புகின்றேன் இனி இந்த நாகதேவி உங்கள் தேவி சொன்னாலும் ஆனா அழைச்சிட்டு வரலன்னு மட்டும் சொல்லாதீங்க இவங்க எல்லாரும் நான் போய் சொல்றேங்கிறாங்க உண்மையை சொல்லுங்க நீங்க என்ன அழிச்சுட்டு வந்தீங்க இல்லையா சொல்லுங்க